بسم الله الرحمن الرحيم.
அதாவது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், நரகத்தை பற்றி சொல்லும்போது நரகத்தை பார்த்து அல்லாஹ் கேட்பான், போதுமா உனக்கு நிறைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்பான். ஆனால் நரகம் என்ன சொல்லும் அப்படின்னா, இன்னும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அது அல்லாஹ்ட்ட கேட்கும். இன்னும் இருந்தா பாவிகளை அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளவு மக்களை எரித்து நாசமாக்கக்கூடிய அந்த நரகம் ஒரு சில மனிதர்களை கண்டு அஞ்சும். அந்த நரகம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்குது, யா அல்லாஹ் இப்படிப்பட்ட மனிதர்களிடத்திலிருந்து என்னையை காப்பாற்று அப்படின்னு. அப்படிப்பட்ட மனிதர்கள் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான விஷயம். ஏன் அப்படின்னா, அப்படிப்பட்ட மனிதர்களில் நாமும் ஒருவராக ஆக வேண்டும்ங்கிறதுல கண்டிப்பா ஒவ்வொரு மோமினுக்கும் அக்கறையும் ஆர்வமும் இருக்கும். அந்த மோமின்களிடத்தில் இருந்து ஏன் அந்த நரகம் பாதுகாப்பு கேக்குது அப்படின்னா, அந்த மோமின்கள் நரகத்தின் பால் நெருங்கினாலே அந்த நரக நெருப்பே அழிந்துவிடும், அணைந்துவிடும். எனவே என்னையே அழித்து விடக்கூடிய அந்த மனிதனிடத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரகம் என்ன செய்யுது, அல்லாட்ட கேக்குது. அப்ப அந்த மனிதர்கள் யார்? இப்ப நாம நிறைய பேர் துவா செய்யறதை கேட்டிருப்போம், யா அல்லாஹ் எங்களை சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வாயாக. மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வது என்பது அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய ஒரு உதவி, அல்லாஹ் அப்படி செய்வான். ஆனால் அந்த மின்னல் வேகத்தில் ஏன் கடக்க வைக்கிறான்? மெதுவாக கூட நம்ம அந்த பாலத்தை கடந்து போகலாம் தானே, ஏன் மின்னல் வேகத்தில் கடக்க வைக்கிறான் அப்படின்னா, அந்த சிராத் என்ற பாலத்தின் மீது அது யாரை விட்டு பாதுகாப்பு தேடுகிறதோ அந்த மனிதர்கள் நிதானமாக நடந்து சென்றால் அந்த நரக நெருப்பு அணைந்து விடும் அப்படின்னு நரகம் பயப்படுது. அப்ப மின்னல் வேகத்தில் கடக்க செய்வது என்பது நரகமும் விரும்புது, இந்த மனுஷனை வேகமா கடத்திரு, என்னால பார்க்க முடியாது, தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நரகமும் அல்லாஹ்விடத்துல உதவி கேட்குது. அப்ப ஒரு மனிதன் மின்னல் வேகத்தில் கடக்கிறான் என்று சொன்னால் அந்த நரகமும் நமக்கு உதவி செய்கிறது, செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு இடத்துல சொல்லுவான், நூறுஹும் யஸ்ஆ பைன ஐதீஹிம் வ பி ஐமானிஹிம். அந்த நரகம் என்பது எதற்கு மட்டும் அஞ்சும், எதற்கு மட்டும் அது பயப்படும், நாம அழிஞ்சிருவேன் அப்படின்னு எதுக்கு அது பயப்படும் அப்படின்னா, அல்லாஹுடைய நூரை கண்டு அது பயப்படும். அல்லாஹுடைய நூறு அந்த நரகத்தின் மேல பட்டுச்சு அப்படின்னா அந்த நரகம் வந்து அதனுடைய செயல் இழந்து போயிடும் அப்படின்னு அது பயப்படும். அப்ப ஏன் இந்த மனிதர்களை பார்த்தும் அது பயப்படுது அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் வாழும்போது அல்லாஹுடைய அந்த கட்டளைகளை பேணி வாழக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், அவர்கள் என்னுடைய கட்டளைகளை ஏற்று இந்த உலகத்தில் எனக்கு அடிபணிந்து நடப்பார்கள் என்று சொன்னால், அந்த மனிதர்களுக்கு முன்பும் அவர்களை சுற்றியும் வலதுபுறமுமாக என்ன செய்யும், ஒரு நூறு அவர்களை பின்தொடர்ந்தே முன் தொடர்ந்தே செல்லும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நூர், அல்லாஹுடைய நூர். இந்த நூர் அந்த மனிதனுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லக்கூடிய கட்டளைகளை உள்வாங்கி அவனுக்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்களுக்கு அவர்களுடைய உடலை சுற்றி அந்த நூறு வந்து கொடுக்கப்படும். அப்போ ஒரு மனிதன் நடக்கும்போது எப்படி தன்னுடைய நிழல் கூடவே நடந்து வருதோ, அதே போன்று இந்த மனிதனை சுற்றி அல்லாஹுடைய நூர் அவனை பொழிந்து பொதிந்திருக்கும். அவன் நடக்கும் போதெல்லாம் அவன் கூடயே அந்த நூறு வந்து என்ன செய்யும், கூடவே வரும். அப்ப இந்த மனிதன், அப்ப நல்லவங்க கெட்டவங்க எல்லாருமே என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அந்த சிராத் என்ற பாலத்தை தாண்டி தான் கடந்து தான் சொர்க்கத்துக்கு போகணும். ஏன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை வந்து ஒடுக்கமானதாக கூர்மையானதாக வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா, அந்த பாலத்தில் நடக்கும்போது கீழே நரகம், அதாவது ஒரு கிளாஸுக்கு மேல ஒரு கம்பியை வச்சு அந்த கிளாஸுக்கு மேல எறும்பு ஊறி போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நரகமும் மேல உள்ள பாலமும். அப்ப கீழே வந்து ஜுவால் விட்டு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த ஜுவாலைகள் அந்த பாலத்தின் மீது பட்டு அந்த அதில் போகக்கூடிய மனிதனையும் அது கரிக்கக்கூடிய உற்சாகத்துல இருக்கும். அப்ப பாவிகள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பாலத்துல நடக்கும்போதே அந்த நரக நெருப்பு வந்து அவர்களை கருக்கி வேதனைப்படுத்தி அந்த நரகத்துல விழ வச்சிரும்.
அப்ப அதே பாலத்துல நல்லவர்கள் எப்படி போவாங்க, அதை கடந்து எப்படி சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னா, நல்லவர்களை தொடர்ந்து அந்த அல்லாஹுடைய நூறும் சேர்ந்து அந்த பாலத்தில் பயணிப்பதால் அந்த நூறை நோக்கி அந்த நெருப்பு எரியாது. அல்லாஹுடைய நூர் அந்த மனிதனை சுற்றி இருப்பதை பார்த்து அந்த நரக நெருப்பு என்ன செய்யும் அப்படின்னா, தன்னுடைய ஜுவாலையை கீழாக குனித்து விடும். அப்ப அந்த வேகம், அந்த நெருப்புடைய சூடு வந்து இந்த மனிதன் மேல படாது. இதே அந்த மனிதன் மிக நிதானமாக அந்த பாலத்தில் நடக்கக்கூடியவனாக இருந்தால் அது தன்னை குனித்து கொண்டாலும் பணித்து கொண்டாலும் அந்த நூறினுடைய அந்த பவரை கொண்டு, இந்த நூறுடைய ஜுவாலையை கொண்டு அந்த நரக நெருப்பே அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்ப ஏன் இந்த மனிதனை அல்லாஹ்வுக்கும் இவனை மின்னல் வேகத்தில் கடத்தக்கூடிய நிலை என்னங்க அப்படின்னு சொன்னா, இவன் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடந்தவன், அதனால இவனை வந்து அதை விட்டு வேகமா கடத்தணும் அப்படின்னு ஒரு வகையில் இருந்தாலும், என்னுடைய நூரை பொதிந்து நடக்கக்கூடிய இந்த மனிதன் நிதானமாக நடப்பானேயானால் அந்த நரகம் வந்து கதறுகிறது, யாரெல்லாம் இவனை சீக்கிரம் போக வச்சிரு, இவனுடைய ஒளியினுடைய வேதனை என்னால தாங்க முடியல, அதனால இவனை சீக்கிரம் கடத்தி விட்டுருன்னு சொல்லிட்டு அந்த நரகமும் அல்லாட்ட உதவி கேட்குது. அதன் காரணமாகவும் அல்லாஹுடைய நேசர்களை, அல்லாஹுடைய கட்டளைகளை பேணி நடந்த மக்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாலத்தில் இருந்து மிக விரைவாக கடத்துகிறான். அப்ப நம்ம கேட்கிறோம், யா அல்லாஹ் என்னை சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்க வைப்பாயாக. கடக்க வைக்கணும்னா நாம எப்படி வாழ்ந்து இருக்கணுங்கிறது இந்த சம்பவத்துல நம்ம வந்து விளங்கிக்கிற வேண்டிய ஒரு அவசியமான விஷயம். பெருமைமிக்கவர்களே, அதே மாதிரி இந்த உலகத்தில் அந்த நூரை பொதிந்து சுமந்து வாழக்கூடிய மக்களுக்கு என்னென்ன அருள் கொடைகள், என்னென்ன பாக்கியங்கள்லாம் இருக்குங்கிறதையும் நம்ம விளங்கணும். இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பத்தி நம்ம கேள்விப்படுவோம், நிறைய இதுகளை நம்ம படிக்கிறோம். அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த தெருவில் வந்தால் ஷைத்தான் இன்னொரு தெருவில் ஓடி விடுவான் அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுறோம், படிக்கிறோம், ஹதீஸ் புக்ல எல்லாம் பார்க்க வைக்கிறதாங்கல்ல பார்க்கிறோம். அப்ப ஏன் அப்ப மற்ற சஹாபாக்களுக்கு வந்து ஷைத்தான் பயப்படக்கூடிய அளவுக்கு வந்து அந்த நூறானியத்து இல்லையா, அல்லாஹ்வுடைய நூரை அவர்கள் பொதிந்தவர்களாக சூழ்ந்தவர்களாக இல்லையா அப்படின்னா அப்படி இல்லை. எல்லா சஹாபாக்களுக்குமே என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய அந்த நூர் அவர்களை முன்னும் பின்னும் சூழ்ந்ததாகத்தான் இருக்கும்.
அப்படிப்பட்டவர்களை ஷைத்தான் நெருங்குவது மிக கடினம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பார்த்து ஏன் ஷைத்தான் ரொம்ப பயந்தான், பயப்பட்டான் அப்படிங்கிறத பற்றி மட்டும் நம்ம பேசுறோம் அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக கோபமானவர்கள், முன்கோபம் உள்ளவர்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னா, இதே மற்ற சஹாபாக்கள்லாம் என்ன செய்வாங்க, ஷைத்தான் வந்தா அதான் நடக்கிறான் ஷைத்தான் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்குள்ள அந்த வேகத்துக்கு கோபத்துக்கு என்ன செய்வாங்கன்னா, பிடிச்சி அவனை தலையை திருவி கூட சாவடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு வெறி உள்ளவர்கள். அதனால் அந்த அல்லாஹ்வுடைய நூறும் அவர்களை சூழ்ந்திருக்கிறது. அவர் கண்ணுல பட்டாலே நம்ம கதை முடிஞ்சோங்கிற பயமும் ஷைத்தானுக்கு இருந்தது. அதனால ஷைத்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பார்த்தால் தெரித்து ஓடுவான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம், படிக்கிறோம். பெருமைமிக்கவர்களே, அப்ப இந்த நிலை சஹாபாக்களுக்கு மட்டும்தான் இருக்குமா, நம்மளை போன்ற மனிதர்களுக்கு இருக்காதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்ப இந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்வது யாருடைய கையில் இருக்கு அப்படின்னா நம்ம கையில தான். என்ன, சஹாபாக்கள் இல்லாத மனிதர்களையும் ஷைத்தான் நெருங்கி நிறைய சோதிச்சு அவன் ஷைத்தான் விளங்கி அதுக்கு பதில் சொல்லி அவனை தோற்கடித்து கடைசி வரைக்கும் நான் உன்னை ஏமாத்தவே முடியாது, உன்னை வழி தவறு செய்யவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு போன சாதாரண மனிதர்களிடத்திலும் ஷைத்தான் தோல்வியுற்ற சம்பவங்கள்லாம் இருக்கு. அப்ப இந்த உலகத்துல வாழும்போது ஒரு மனிதன் தன்னை சுற்றி அல்லாஹ்வுடைய நூறு பொதிந்திருக்கணும், அப்படியே சூழ்ந்திருக்கணும். அந்த அரவணைப்புல நான் இந்த உலகத்துல வாழணும், அல்லாஹ்வுடைய அரவணைப்புல நான் இந்த உலகத்துல வாழ்க்கையை கழிக்கணும் அப்படின்னு நினைத்து அதை ஃபாலோ பண்ணி அதன் மேல ரொம்ப தேட்டமாக இருந்து தனக்கு அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் அப்படி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான். தெரியாமலே சூழ்ந்திருக்கிறதுங்கிறது வேற. ஏன்னா இப்போ ஒரு மனிதன் என்ன செய்வான், அவன் தொழுகிறது, ஓதுறது, அமல் செய்யறது, குர்ஆன் திலாவத் செய்யறது, இப்படி இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காவே அந்த ஒரு சூழல் வரும். இருந்தாலும் அதை நோக்கி நாடி ஏற்படுத்தி கொள்வதுங்கிறது இன்னும் அது அவனுடைய நடைமுறைகள்ல அந்த பிரதிபலிப்பு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தனக்கு உருவாக்கி கொண்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் எது நடந்தாலும், அதாவது ஒரு உதாரணத்துக்கு அவனுக்கு இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை கொண்டு கெடுதல்கள் செய்யப்பட்டாலும் அந்த கெடுதலை செய்யக்கூடிய மனிதர்களால் இந்த மனிதனை எதுவுமே செய்துவிட முடியாது. அல்லாஹுடைய நூறாகிய அந்த நூறு, அவனை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நூறு வந்து என்ன செய்யும் அப்படின்னா, இந்த முசீபத்தான விஷயங்களை ஃபுல்லா அவனிடத்துல நெருங்க விடாம அது பாதுகாக்கும். குறிப்பாக ஷைத்தானையும் சேர்த்து. ஒரு காலத்துல வந்து ஷைத்தான் மட்டும்தான் சூழ்ச்சி செஞ்சான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த காலத்துல கூட இருக்கக்கூடியவர்கள், தன்னோடு வாழக்கூடியவர்கள், பரவலாக நம்மளை பார்க்கக்கூடியவர்கள் எல்லோருமே ஒரு மனிதனுக்கு சூழ்ச்சி செய்வதற்கு கொஞ்சமும் யோசிக்காத ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட காலத்துல நாம எப்படி இருந்தால் பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா, இப்படி தன்னை உருவாக்கி கொண்டால் பாதுகாப்பு. அப்ப நம்ம இந்த நிலையை உருவாக்குவதில் மட்டும் கவனம் கொண்டு அல்லாஹ் மேல் நேசம் கொண்டு நாம் இந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், நம்ம மீது எத்தனை குண்டுகள் வந்தாலும், எத்தனை கற்கள் வீசப்பட்டாலும், எத்தனை சொற்கள் வீசப்பட்டாலும் நாம் தாழ்ந்த நிலைக்கு போய்விட வேண்டும், இவனை அடிமட்டத்தில் இறக்கி பார்க்க வேண்டும் நினைத்து எத்தனை பேர்கள் முயற்சி செய்தாலும் அதை தடுக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் பொறுப்பெடுத்து கொண்டான் என்பதற்குள்ள அடையாளம் தான் அவனை சூழ்ந்து அல்லாஹுடைய நூர் பொதிந்திருப்பது, சூழ்ந்திருப்பது, ஜொலிப்பது. அதனால பெருமைமிக்கவர்களே, நாம் சொர்க்கத்தை அடைவதற்கு அல்லாஹுவே நம்மளை இறக்கப்பட்டு சரி போ அப்படின்னு சொன்னாலும் கூட, மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை எது அப்படின்னு சொன்னா அந்த சிராத்தல் முஸ்தகீம் பாலம் தான். இந்த உலகத்திலேயே பெரிய சிராத்துங்கிற பாலம் வந்து இந்த வாழ்க்கையை கடந்து நாம் வந்து வாழ்ந்து முடிப்பதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏனோ தானோன்னு வாழ்றவங்களுக்கு அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஆனா அல்லாஹுடைய அரவணைப்பை கொண்டுதான் அந்த உலகத்துல வாழணும்னு நினைக்கிற மனிதனுக்கு இந்த உலகம் வந்து ஒரு பெரிய சோதனையா மாறும். மாறுங்கிறது இல்லை, சோதனையான உலகத்துல நடிச்சு வாழ தெரியாம அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழணும்னு நினைக்கிறவனுக்கு அது பெரிய பிரச்சனையா இருக்கும். இல்ல இந்த உலகத்துக்காக வேண்டி நான் எப்படியும் வாழ்வேன்னு நினைக்கிறவனுக்கு அது ஈஸியா இருக்கும். சரியா? ஏன் வந்து அல்லாஹுவின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களுக்கு சோதனை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவன் அல்லாஹ்விற்கென்று தன்னுடைய உள்ளத்தை மாற்றி கொண்டாலே இந்த வாழ்க்கை நடைமுறைகள் பெரும்பாலானவைகள் அவனுக்கு பிடிக்காததாக மாறிடும்.
அவனுடைய வாழ்க்கைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக மாறிடும். அப்ப அதையும் கடந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிப்பதுங்கிறது ஒரு மோமினுக்கு பெரிய சோதனையாக இருக்குங்கிறத நம்ம விளங்கணும். பேர்வமிக்கவர்களே, அப்ப இந்த உலகமாக இருந்தாலும் சரி, மறுமையாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அவனுடைய நூரை நாம் உள்வாங்கிக் கொள்வதையும் நோக்கமாக கொண்டு வாழ்ந்தால் இந்த உலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மறு உலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இரண்டிலுமே வெற்றிதான் என்பதை நம்ம கண்டிப்பா நம்ம மனசுல வச்சு.